நீங்க மட்டும் என்ன இந்த ஜங்காவோட நிக்கிறீங்க?
என்ன குளிக்க இல்ல?
கொமன்ல அப்படிதான் போடுறாங்க எல்லாரும்.
ஆலோசனை கொமெண்ட் பண்ணிடுவர்.
என்ன எங்க போனதுக்கு ஒரு சோறு சீர் தோண்டி கொடுங்கடா.
எல்லாம் ஜோடி ஜோடியா திரிகிறாங்க பாருங்க மக்களே. போனே சொன்னா தனியா திரிகிறேன். நீ இங்க வாடா, டேய் வாடா, இங்க வாடா.
டேய் மொ மேல வரேன்பா.
எங்கடா போற?
எங்கடா போற?
என்னடா படிச்சேன்னு, என்ன படிச்சேன்னு,
இல்ல
போடா.
என்ன சொல்லி தந்த உனக்கு?
என்ன சொல்லி தந்தாங்க உனக்கு இப்ப?
මොකද මොකද දෙමළ කියලා දුන්නේ කියලා කියපන්.
சோ
போன முறை ஜெஸ்கி ஓடி நாங்களாம் அந்த அனுபவம் பார்க்க போகிறோம்னா எங்களோட பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி. டேய் ஸ்பீட் போட்டில் போமாடா, போமாடா, ஏனடா ஏனடா பயப்படுற, வாடா. இதில் போன சொன்னா ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ஒரு பொடியன் வந்து வெள்ளைக்காரியை பிடிச்சி செல்வி எடுப்போமா டவல் இல்லையேன்டா. ஜெஸ்கி ஒரு ஆள் ஓடினது, ஜெஸ்கி ஓடின ஒரு ஆள் வந்து பின்னால் விழுந்துட்டு அவ அவ தூக்குறக்காண்டி சுற்றி எல்லாம் போட் வந்து ஸ்டொப் அடிச்சுட்டு இங்கால சைட்லேயும் வந்து போட் ரைட் வந்து போய் கொண்டிருக்கும். எக்கச்சக்க பேர் நிற்கணும். ஏன்டா இங்கால பக்கத்துலேயும் ஒரு பார்க்கிங் ஒன்று இருக்கு.
உண்மையான காதல் வந்து நூறில் கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன்.
ஏண்டா ஏன் அப்படி சொல்ற?
எல்லாரும் பாக்குற பாக்குற பிள்ளைலாம் வடிவா இருக்காம்.
ஆ அப்படியா மனுஷா?
දැන්
இப்படியான சம்பவங்களும் இடையில நடக்கும். ஜெஸ்கி ஓடிக்கொண்டு கேட்க ஆள் அப்படியே விழுந்துட்டு.
කෑනවා දැන් සීත
இதுதான் அந்த லிட்டில் இங்கிலாந்து கோட்டேஜ். இதுக்குள்ளான் அந்த முதல் மட்டும் இல்லையா உள்ளுக்குள்ளே போகிறோண்டா என்ன செய்யணும்?
இங்க ஒரு கொட்டேஜ புக் பண்ணி போய்
எவ்வளோ கோட்டேஜ்? ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து போகிறதுக்கு அனுமதி இல்லையா? அடிக்கிற குளிருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம எல்லாரும் ஒவ்வொரு ஒரு பக்கம் அப்படி அடிக்கிறாங்க. நீங்க மட்டும் என்ன இந்த ஜங்காவோட நிக்கிறீங்க?
என்ன குளிக்க இல்ல?
கொமன்ல அப்படிதான் போடுறாங்க எல்லாரும்.
ஆலோசனை கொமெண்ட் பண்ணிடுவர்.
என்ன எங்க போனதுக்கு ஒரு சோறு சீர் தோண்டி கொடுங்கடா.
ஊ நடுங்குது.
அப்படி கொமன் ஜீன்ஸ் வாங்கி கொடுக்குற கொமன்
இதான் இதான் பச்சை கிளிய வடிவா கவனிச்சு கொள்ளுங்கடா. பச்சை கிளி அது வேற. நீ இங்க வாடா, டேய் வாடா, இங்க வாடா.
டேய் මම මේක කරෙන් එங்கடா போற?
எங்கடா போற? என்னடா படிச்சேன்னு, என்ன படிச்சேன்னு,
இல்ல
போடா.
என்ன சொல்லி தந்த உனக்கு?
என்ன சொல்லி தந்தாங்க உனக்கு இப்ப?
මොකද මොකද දෙමළ කියලා දුන්නේ කියලා කියපන්.
සෝ
දෙමළ කියලා දීප කීප.
මොනවද ඒක කියන්න බෑ.
தமிழ் தமிழ் ஆ
ඒක කියන්න බෑ. ඒක කිව්වොත් තරහ වෙනවා.
ආ වණක්කම්.
වණක්කම්.
ஆ
වණක්කම් මසිරි.
වணக்கமா.
ஓகேடா.
இது தமிழ் தெரியல.
சார் டான்ஸ் ஒன்று போட்டு விடுவாங்க.
No, no, no.
මේ ඩාන්ස් පාන දාපන්.
ஆட்டம் ஒன்று போட்டு
මේ මේ ටැමිලලි
That is genuine.
சுமிகிரி பாடே.
No, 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 no. I don't.
මේ ටැමිලලි සින්දුවක් කියපන්.
I
இனிய காலை வணக்கம். எங்களுடைய பயணத்துல தொண்ணூற்றி ஏழாவது நாள் நுவரேலியாவில் நிற்கிறோம். நுவரேலியாவில் இங்கே மூன் பிளான் ரிசோர்ட்டுக்கு வந்திருந்த நாங்கள். அவையில் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தவன். நேற்று வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே இருக்க குளிர் தெரியல, வெளியில வந்தால் அப்படி ஒரு குளிரப்பா. இவரை பார்த்தாலே தெரியும்.
இவரை பார்த்தா தெரியும் நாங்க எங்க இப்படி நாலஞ்சு ஜெகட் போட்டுட்டு இருக்கோம், இவர் எப்படி நிக்கிறேன்னு பாருங்க.
நீ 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 என்னடா அப்படி இருக்கிற? நீ என்னடா அப்படி இருக்கிற?
මොකද මේ අහන්නේ?
ஆ
ඔයා කොහොමද මෙහෙම ඉන්නවල? මේක සීතල නැද්ද?
ඒ කියන්නේ මේ
My my Home hometown Kandy.
Kandy கண்டியில் ஒன்றும் இல்லையே.
Same vibe, but cool.
கண்டி
Yes.
Nuwara
வெக்கேடாப்பா, என்னடா நீ
සීතල නෑනේ බා.
Nuwara town no no town මෙයාලට කියන්නේ ටවුන් එක ඉන්න පොඩ ගම ඇතුළට
கண்டி சீத்தலண்ணே
නෑ නෑ සීතලයි නෑ.
එන්නේ පොඩ සීතලයි.
கேமேனா நான் சீத்தலண்ணே நுவரெலியா சீத்தலை.
නුවරඑළි තරම් සීතල නෑ. අපි නුවර ගිහින් තියනවනේ මචං.
ஆ அது தியானம் மச்சான்.
ඒ වඩා මට මේ වයිබ් එක දරා ගන්න පුළුවන්.
ඒක බොරු නෑ.
சரி இங்க பாத்தீங்களா,
ඒක
යා යා යා.
இங்க இது லீட்ஸ் அப்பா, லீட்ஸ் நட்டு இருக்கிறாங்க.
ගමු කාල ගලලා ගමු. කම්. ගලලා ගමු.
ஆ லீட்ஸ் கரெக்ட் சூப்பராக இருக்கப்பா. இதெல்லாமே வந்து ஒரு இந்த வீடுகளில் இருக்கிற சும்மா இருக்கிற நிலங்கள் எல்லாத்தையும் வந்து பயன்படுத்தினோம்.
ඕ
இதுதான் நாங்கள் தங்கியிருந்த மூன் பிளான் ரிசார்ட். நீங்களும் தேவைண்டா வந்து தொடர்பு கொண்டு நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். ராசாத்தி இதில் நிற்குது. இப்போ விடிய வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தோன்னா செம்ம குளிர் உண்டு.
මේවට මෙයාලා අපේ ගෙදර ආවනේ.
බිත්තර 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 කාලා මට බර්ත්ඩේ
මෙයාගේ උපන්දිනේට අපේ ගෙදර බිත්තර ගැහුවා මේ.
மே வித்திர பர்த்டேக்கு அன்றைக்கு முட்டை உடைச்சு
බර්ත්ඩේ බිත්තර කාලා
වීඩියෝස් තියෙනවා බලපන්කෝ.
நாங்கள் சரியோ, அந்த முட்டை இன்னும் போவதே இல்லை. எவ்வளோ கழுவினாலும் வந்து போவதே இல்லை.
දුන්නේ නැතු.
කේක්කුත් දීලා බිත්තර කාලා පිටි කාලා ඔක්කොම කාලා.
ஒக்கப எல்லாமே
මම කිව්වා අවන් එකෙන් තියලා ගනින් කේක් වෙනවා මොකද කියලා.
எல்லாம் ஓகே. இந்த கொஞ்சம் மாத்தினா சரி. உங்களோட ஆடியன்ஸ் எல்லாம் போனே காசு சொல்றாங்க.
මොනවා කොහොමද?
டேய் டேய் அந்த காய்ச்சலை கழட்டுறா.
காத்துலே கலந்துதான் போனேன்னு சொல்லி விட்டாங்க.
ஆனா அதெல்லாம் கூட பரவாயில்ல, கெப்பல சொன்னேன் பாத்தியா, புடவை ஜீன்ஸ் வாங்கி கொடுக்க சொல்லி.
அந்த பச்சை கிளிக்கு.
அந்த பச்சைக்கிளிய பத்திரமா பாத்துக்குங்களா.
சரி, கீழே இருந்து உணவருந்த இடம் இங்கே தான் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே தங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கான உணவுகளையும் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. இங்கே இருக்கிற ரூம்ஸை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது எங்களுக்கு தந்த ரூம் நாங்கள் இதாக்கிட்டோம். இது வந்து சிங்கிள் டிவி ஒன்று இருக்கும், மற்ற கபர்ட் ஒன்று இருக்குது, இந்த சோஃபா ஒன்று இருக்குது. இது டபுள் பெட்டா, டபுள் பெட் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான இது. மற்றது வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம் நல்ல நீட்டாக இருக்கு. மற்ற இங்கால இருக்கிற ஹோட்டல்ஸுக்குள்ளே ரூமுக்குள்ளே வந்தால் குளிராது, ரூமை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா குளிரும். நேற்றிரவு ஃபுல்லாக வெளியிலவே வரையலாம் போயிட்டு. அதோட இழைக்கும் அந்த பனிக்கும் இதுக்கும் இழைக்கும். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து தயாராகிட்டு சோறு, வெள்ளை சோறு, சம்பல், இங்கால நெத்தலி சோத்தி.
මල්ලි මේක තියෙ. නෑ නෑ මේකේ තියෙන තව. ඔව් දෙන්න.
Okay, thank you. We will going. See you later. Okay, thank you ஐயா. We will come next time.
Thanks a lot.
Yeah, yeah. That's very good feel. Yeah, thanks. Yeah, yeah. Okay, வேலையெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருந்தவ. இப்போ நாங்கள் இங்கேருந்து அப்படியோ வலிக்கிட போகிறோம். பாய். இவங்கெல்லாம் இந்த தமிழ் கேட்குறாங்களாம். நீங்கள் வந்து நிற்கிறாங்க. இப்போ கொஞ்சம் காலம் தான் நிற்கிறாங்க. என்ன இனி கொஞ்ச நாளாக குளிர் பழகிடும். ஓகே, பாய்டா. சரி, இப்போ எங்களோட பயணத்தை வந்து தொடங்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிட்டில் இங்கிலாந்து, இங்கிலாந்தில் இருக்கிற மாதிரியே அந்த கிராமங்கள் இருக்கும். அதுக்கும் வந்து இன்றைக்கு போவோம் கிட்டத்தட்ட. இதுதான் அந்த கிராமம்.
வெளிக்கிடைக்க ஒரு வெயில் ஒன்று அடிச்சுது. ஆனால் வந்த கொஞ்ச தூர நேரத்தில் வேறங்க மழை மப்பா வந்துட்டு மழை வந்து சின்ன தூரி கொண்டு தான் இருக்கு.
නැස්ස දුවන්න බෑනේ, වදින්න දුවන්න බෑ.
மழை இல்லாட்டியும் இந்த கிளைமேட்டை வந்து வடிவ அனுபவிக்கலாம். மழையண்டா தான் அப்பா. சரி, அப்படியோ நேற்று மிஸ் ஆன விஷயங்களை வந்து இன்றைய காட்டுவோம் வந்தா மழை பெய்ய தொடங்கிட்டு இந்த காலனியில் எங்களை விட்டு வைக்கிறது இல்லைன்னா சொல்லலாம். இப்போ நாங்கள் இந்த டவுன்லேருந்து நீங்கள் இங்கால பக்கம் கர்கரி லேக் இருக்குதானே, அதுக்கு போய்க்க இங்கால பக்கத்தில் வந்தீங்கன்னா குதிரை சவாரி வந்து போகலாம். அது வந்து நுவரேலியாவில் ஸ்பெஷல். இப்போ நீங்கள் இந்த ரோட் சைட்டாகவும் போகிறேன்டா போகலாம், இல்லாட்டி உள்ளுக்குள்ள ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது, அதில் உங்களுக்கு இந்த மாதிரி குதிரைகளை வந்து கூட்டி கொண்டு போயினோம், சவாரி கூட்டி கொண்டு போயினோம். அப்போ நீங்கள் இந்த வீதி ஊடாக வரைக்கே வந்து இந்த இடத்துல பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ராயல் டர்ஃப் கிளப் என்று இருக்குதானே, இந்த பகுதியிலேயே வச்சு குதிரைகள் எல்லாமே வந்து வச்சிருப்பினோம். நீங்கள் தேவையாண்டா வந்து சவாரி பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் இந்த முறை பண்ணிடலாது, ஏனெண்டா மழை வந்து பெய்து கொண்டிருக்கு. போன முறை வரைக்கும் வந்து இந்த சவாரி செய்த நாங்கள் அந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்குறண்டா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முறை மழை இல்லை. ஓ என்ன சவுண்ட், குதிரைக்கு வந்து குளிர் போல் மழை பெய்யுது, விடுங்கொண்ட மாதிரி நிற்கிறாரா. இந்த அதில் எல்லாம் நிற்கிது பாருங்க. இந்த கிரவுண்டுக்குள்ளே உங்களை மழை இல்லாட்டி வந்து கூட்டி கொண்டு போயினோம். இப்போ மழை வேண்டபடியாக வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிடுச்சு. இது எல்லாமே வந்து தனித்தனி ஆட்கள் வளர்க்குற குதிரைகள். நீங்களும் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் இங்கே குதிரைகள் வந்து வளர்க்கலாம். இந்த கிரவுண்டில் தான் கொண்டு போயினோம். நான் நினைக்கிறேன் ஒரு ரவுண்டுக்கு வந்து ரெண்டாயிரம் அப்படி நினைக்கிறேன். ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் போகலாம். ஒரு சின்ன ரவுண்ட் கூட்டி கொண்டு போயினோம். ஒரு குதிரையில் போன அனுபவத்தை நீங்கள் பெறணுமெண்டா கட்டாயம் முயற்சி செய்யுங்க. நுவரேலியா வந்து இந்த வீதியோரமே இப்படி குதிரைகள் வச்சு கொண்டிருப்பினோம். நீங்கள் ரைட் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ மழை லைட்டாக குறையிற மாதிரி இருக்குது. மழை பெய்யுது நிற்கிது பெய்யுது நிற்கிது. இந்த கிளைமேட்டை சொல்ல இல்லாமல் இருக்கு. அதோட இதுக்கு முன்னாலே இந்த இடங்கள்ல ஃபுல்லாக வந்து நீங்கள் ரூமுகள் வந்து ரெண்டுக்கு எடுக்கிறண்டா வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பகுதியில் எடுத்தால் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். கொஞ்சம் தாண்டி தாண்டி போனீங்கன்னா வந்து கொஞ்சம் குறைவாக வரும். அதோட இந்த வீதியில் அப்படியே போனீங்கன்னா கூட அந்த போட் பிடிச்சி கொண்டிருக்கும் மேம், ரூம்ஸ் ரூம்ஸ்ன்னு போட்டு கொண்டிருப்பினோம். அவையிலோட நீங்கள் போய் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆட்டோக்காரரை பிடிச்சிங்கன்னா அவையிலே உங்களுக்கு ரூம்ஸ் கொண்டே விடுவினோம். நார்மலாக நீங்கள் சீசன் இல்லாத டைமில் ஒரு மூவாயிரம் நாலாயிரத்துக்கெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு வீடு ஒன்று காய்ச்சினாங்க, இதுக்கு முதல் வீடு காய்ச்சினாங்க. அந்த வீடு ஃபுல்லாகவே வந்து ஐயாயிரம் ரூபாய்ன்னு தான் சொன்னவ. சீசன் இருந்தால் சரியான விலையாக இருக்கும். அதோட இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பீட்சா, டோமினஸ், கீல்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். இரவுக்கு இந்த இடத்துல சுட சுட ஒரு பாபிக்யூ சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். அதோட நுவரேலியான்ற சீசன் வந்து மூன்றாம் மாதம் தொடங்கும். நீங்கள் அந்த நேரம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக கார்னிவல் வைப்பினம், மற்றது பட போட் சஃபாரி, மற்றது குதிரை ரேஸ், அப்படி கணக்கு விஷயங்கள் வைப்பினம். அந்த சீசனுக்கு வந்தால் தான் இது முழுமையான இதை வந்து நீங்கள் அனுபவித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் கர்கரி லேக் பார்க்குக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். கட்டாயம் நுவரேலியா வந்தால் அங்கேயும் வந்து போகணும். சரி, இந்த பார்க்குக்குள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் எடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபாரின் அடல்ட்ஸுக்கு வந்து ஆயிரம் ரூபாயும், சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஐநூறுரூவாயும், அதோட உள்ளூர் ஆ உள்ளூர் பெரியார்களுக்கு வந்து நூற்றி இருபது ரூபாய், சின்னவர்களுக்கு அறுபது ரூபாய்ன்னு போட்டிருக்கு. பாடசாலையாக்களுக்கு வந்து முப்பது ரூபாய். இதுதான் டிக்கெட், நூற்றி இருபது ரூபாய் எல்லாத்துக்கும். பார்க்கிங் வந்து நூற்றி இருபது தான். சரி, அப்படியே வாகனத்தை இதில் விட்டுட்டு இந்த பார்க்க பார்ப்போம். கூடுதலாக நுவரேலியா வர டூரிஸ்ட் எல்லாருமே வந்து கட்டாயம் இந்த லேக் பார்க்குக்கு வந்து வருவினம். கர்கரி லேக். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூக்கண்டுகள்லாம் வந்து நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணுவினம். இந்த இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு குருவின்ற உருவம் மாதிரி கிடக்கும். அதே மாதிரி அந்த அதில் இருக்கிறத பாருங்க, ஒரு பறக்கிறது மாதிரி இருக்கும். இது சீசன் டைம்ண்டா வந்து இன்னும் பல பூக்கண்டுகள் வந்து இதில் பூத்து. அதோட இங்கே வந்து ட்ரோன் எழுப்புறதுக்கு அனுமதி இல்லை. போன முறைக்கு போன முறையாக்கும் ஒருக்கா வந்து நாங்கள் வரைக்க ட்ரோன் எழுப்ப போகிறோமாண்ட விசா கேட்டுனாங்க. கேட்க உங்கள்கிட்ட ட்ரோன் இருக்கா என்று அதுக்கு பிறகு போலீஸார் வந்து விசாரித்தவ. ஏன்னா இந்த இடங்களை எழுப்ப இல்லாது பக்கத்தில் ஏர்ஃபோர்ஸ் ஒன்று இருக்குது, அந்த அதில் வந்து போலீஸார்ட்ட கூடாரம் ஒன்று இருக்குது. அப்போ அவையில் போன முறை வந்து விசாரித்தவ. அது இந்த முறை ஞாபகம் வந்தது, அதையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த பாருங்க, கிட்ட கொண்டே உங்களுக்கு காட்டுறேன். மழையண்டபடியாக வந்து ஒன்றுமே நின்று நிதானமாக செய்ய முடியாமல் இருக்குது. மழை இல்லாத சீசன்டா இன்னுமே நல்லது. இப்போ மழை வந்து தூறிக்கொண்டு தான் இருக்குது. இதில் சின்ன பிள்ளைகள் புகைப்படம் கிடக்கு. இந்த மாதிரி உருவப்படங்கள் வந்து பொம்மையாக வச்சிருப்போம்.
மற்றது நேற்று ஒரு கொமன் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நடக்க எனக்கு ஓடுற மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி விளைக்குதாண்டு. ஆனால் இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மூச்சு வந்து இழுத்து கொண்டு தான் இருக்கும். குளிர் பிரதேசங்கள் இருக்கிறார்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இப்போ அங்கே இருந்துட்டு வந்து நாங்களானே, அப்போ எங்களுக்கு இன்னுமே வந்து அது புதுசாக காணப்படுது. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால கேன்டீனுகளும் இருக்குது. தேவையான உணவுகளும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த லேக்கில் போட் சர்வீஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களுக்கு விலைகள் வந்து போட்டுப்பினோம். இதில் வேறுங்க மோட்டோ போட் வந்து ஆறாயிரம் ரூபாய் போட்டிருக்கணும். ஜெஸ்கி வந்து நாலாயிரம், ஸ்பீட் போட் ஏழாயிரம், ட்ரெயின் போட் வந்து மூவாயிரம் ரூபாய் போட்டிருக்கு. ஆ என்ன ஓ ஓ ஆ லோக்கல் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட். மற்றது அதில் அந்த போர்டில் இருக்கிறது எடுத்து நாங்கள் நானே எடுக்க அவர் கேட்டவர் வந்து நீங்கள் போக போகிறீங்களாண்டு அந்த போர்டில் போட்டிருக்கிறது வந்து ஃபாரின் ப்ரைஸ், உங்களுக்கு வந்து லோக்கல் ப்ரைஸ் ரெண்டா வந்து அதுலேருந்து அரைவாசி குறையும் அந்த மாதிரி சொன்னவர். நீங்களும் கதைச்சிங்கன்னா வந்து குறைச்சி வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்பீட் போட் இருக்குது, மற்றது வந்து சின்ன இந்த மாதிரி போட்டுகள் இருக்குது, ஜெஸ்கி இருக்குது. ஜெஸ்கி வந்து ஓனாக வந்து ஓட்ட தர மாட்டோம். அது ட்ரிங்கோ அருகம்பையில் வந்து நீங்கள் தனியாக வந்து ட்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஜெஸ்கி ஓடைக்கு வந்து ஒரு ஆள் வந்து டிரைவர் வந்து இருப்பார். நாங்கள் பின்னால் ஒரு பேசஞ்சராக இருந்து தான் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் ஓகேயா இருக்குது இந்த கிளைமேட். இரவு தானே தெரியும். ஐயோ இரவு குளிரண்டா குளிர், அப்படி ஒரு குளிர். குரூப் போட் ரைட் வந்து போகலாம். எல்லாரும் வரட்டும். எல்லாரும் இறங்கி ஒவ்வொரு ஒரு திசைக்கு ஓடிட்டு போனே சொன்னா அவனும் வந்து இங்கே போயிட்டாங்க. எங்கட மிச்சாக்கள் எல்லாரும் வந்து கொண்டிருக்கணும். குரூப் போட்டு ரைட் போனால் வந்து நல்ல மண் நினைக்கிறேன். இதில் வந்து போப்போம். ஸ்பீட் போட்டில் போடுவோம். ஸ்பீட் போட்டில் போனால் இன்னுமே டேஞ்சர். அவையில் வந்து ஃபன் ஒன்று காட்டணும் வந்து அதில் வச்சு சுற்றி கித்தி ஒரு விளையாட்டு ஒன்று காட்டுவேன். ஹலோ டியூட்ஸ், உங்களை அங்கே கண்ட மாதிரி கிடக்கு. ஃபஸ்ட்டாக தானே வந்தோம். இப்போ எல்லா இடம் ஃபோட்டோஸ் எடுத்து வந்துருக்கிறான். எல்லாருமே குளிர் ரெண்டு நடுங்கி கொண்டு கேட்க அங்கே ஒருத்தன் மட்டும் வருவான். இதா தோற்றோட வாரான். குளிரையில் அவனுக்கு இரவு தான் நடங்கும். இங்கே விடிய ஓகேயா இருக்கும், நார்மலாக நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். இரவுல சும்மா ஆறு மணிக்கு பிறகு சொல்ல போனோம்டா சொல்லி வேலை இல்லை. எல்லாம் ஜோடி ஜோடியா திரியிறாங்க பாருங்க மக்களே.
போனேன் பாவம் தனியா தெரியுது அந்த பாவம்.
போனே சொன்னா சாணியை திரியிற
Srilanka ஜெயிச்சு போட்டா அப்படி தனியா தெரியணும்.
போனே சொன்னா பார்த்து கவலைப்படுறார், வெக்ஸ் ஆகிறார். போனே சொன்னா இங்க வாங்க.
ஏன் போன இங்க வாங்க போனேன்.
உங்களை தாமரை இங்கே தாமரை போட்டில் போவோமா நாங்கள்? இங்கே வாங்கப்பா. இந்த மாதிரி போட்டில் இதில் நீங்கள் சோலோவாக ஓடக்கூடிய மாதிரி இருந்தா இந்த தாமரை தாரா இருக்குல்ல, அதில் மட்டும்தான் நீங்கள் தனியாக ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மிச்சம் எல்லாத்துக்கும் டிரைவர்ஸ் வரையணும். இதில் பாருங்க எல்லா போட்டும் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். போன முறை ஜெஸ்கி ஓடி நாங்களாம் அந்த அனுபவம் பார்க்க போகிறோம்னா எங்களோட பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி. அதோட இந்த லேக்குக்கு பின் பக்கத்தால் வந்தீங்கன்னா அங்கே இன்னும் ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அதில் வந்து ஹெலிட்ரைட் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுல இல்ல இருக்கு வெளியில.
இல்லை இதுக்கு பின்னால் சுற்றி வரணும். சீசன் நேரங்கள் நீங்கள் வந்தீங்கன்னா ஹெலியில் வந்து Nuwara Eliya வந்து சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஹெலியில் சுற்றி பாமா? ஹெலியில்
வெளியில இப்ப சீசன் இல்ல போல.
நல்ல ஒரு வரட்டும் போகிற. இதில் நீங்கள் இளைஞர்களாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பீட் போட்டில் போகலாம். அப்படி இல்லாட்டி இந்த சின்ன போட்டில் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இவ்வளவு இருக்கும் அப்படி செய்யறது.
எல்லாரும் கணக்கு பேர் வந்து இதில் போட் ட்ரை போய்க்கொண்டிருக்கிறோம். ஸ்பீட் போட்டில் போனால் தான் வேறு செம்ம கிக்காக இருக்கும். என்னடா டேய் டேய் ஸ்பீட் போட்டில் போமாடா போமாடா, ஏனடா ஏனடா பயப்படுற?
You go.
வாடா வாடா வாடா, பயம் தேவையில்லை பயம் தேவையில்லை போம்பா.
Don't like boat.
வையடா ஏனடா
Water.
Boat allergy allergy allergy.
நீ எல்லாம் நீ எல்லாம் சண்டையில இருந்தா என்ன செய்யப்பேடா? செவ்வாய் குளிரோட்டு போகுது. இதில் எக்கச்சக்க பேர் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். அங்கால பக்கமும் ஒரு பார்க்கிங் ஒன்று இருக்கு. அதில் விட்டுட்டு வந்து அப்படி அங்கால நடந்து வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடிக்கிற குளிருக்கு வந்து சுட சுட ஒரு பிளேண்டி ஒன்று அடிக்க போகிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சரியான ஒரு க்ரௌடாக இருக்கு. இதில் போனேன்னா ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ஒரு பொடியன் வந்து வெள்ளைக்காரியை பிடிச்சி செல்வி எடுப்போமா டவல் இல்லையேன்டா. பாருங்க, இதெல்லாமே வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் எங்களுக்கு வெள்ளைக்காரியை கண்டோடனே ஒரு வெள்ளைக்காரியோட ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கணும்னு இருந்திருக்கா இருந்து இருந்திருக்குதானே அந்த வயசுல.
இப்ப வெள்ளைக்காரிய கண்டாலே ஒரு இதுவும் வருது.
பாவம் பொடியன் சிஸ்,
பாவம் ஒரு ஒரு இது இல்ல.
மனசு உடைஞ்சு போறான் சிஸ். அந்த அந்த ஒரு ஏஜில் ஃபர்ஸ்ட் டைம் எப்படியோ நடக்கி நடந்து கொண்டு போகிறோம். எல்லா இடம் நல்ல பச்சை பசையிலேருந்து இருக்கு. இங்கால சைட்லேயும் வந்து போட் ரைட் வந்து போய் கொண்டிருக்கும். எக்கச்சக்க பேர் நிற்கணும். ஏன்னா இங்கால பக்கத்துலேயும் ஒரு பார்க்கிங் ஒன்று இருக்கு.
ආනේ මට එහෙම හොඳයි.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து ஃபன் பண்ணி கொண்டிருக்கணும். என்ன சான் ஆட்டம் ஒன்று போடுவோமா?
ආඩුව මනේ.
காலையிலே மாமா சொட்டை போட்டுட்டார். அது ஆட்டம் கூட இருக்கு.
அடிக்கிற வெயிலுக்கு இல்லை, அடிக்கிற குளிருக்கு சுட சுட ஒரு பிளேண்டி ஒன்று அடிப்போம் ஒன்று வந்துருக்கிறோம். பிளேண்டி சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஜெஸ்கி ஒரு ஆள் ஓடினது.
අර අර අරයා බය වෙලා.
ஜெஸ்கி ஓடின ஒரு ஆள் வந்து பின்னால் விழுந்துட்டு அவ அவ தூக்குறக்காண்டி சுற்றி எல்லாம் போட் வந்து ஸ்டொப் அடிச்சுட்டு ஒரு மாதிரியே தூக்கியாச்சு.
කාලා බෑලා දැකලා මෙන්න ගන්න. කාලා ආ හරි හරි. දැන්
இப்படியான சம்பவங்களும் இடையில நடக்கும். ஜெஸ்கி ஓடிக்கொண்டு கேட்க ஆள் அப்படியே விழுந்துட்டு.
ගෑනවා දැන් සීතල යන්නද?
සීතලත් එක්ක බයටත් එක්ක ගහනවා.
ඔව් එච්චරයි උනේ.
இப்போ இதில் ஒரு ஆள் வந்து ஜெஸ்கியில் விழுந்தது தானே. விழுந்த உடனே இதில் லைஃப் ஜெக் கார்ட்ஸ் இருப்பினா போலீஸ் ஆக்கள் அவையில் வந்து அந்த போட்காரரை விசாரித்து அப்படியான விஷயங்கள் வந்து நடந்தது. உங்களுக்கு எந்த வித பயமுமே இல்லை. அப்படி எதாவது நடந்தால் கூட எங்களை காப்பாற்றுற ஆக்கள் இருப்பினோம். அப்படியோ இதில் வலிக்கிற போகிறோம். அடுத்தடுத்த இடங்கள் வந்து போக போகிறோம். நீங்கள் வந்தால் ட்ரை பண்ண போகிறீங்களா கட்டாயம் இந்த போர்டுகளில் வந்து போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த போர்டில் போட்டுக்கிற ப்ரைஸில் அரைவாசி தான் உங்களுக்கு எடுப்பினோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் ரைட் போய் கொண்டிருக்கணும்.
எங்கள் அண்ணன் புவனேஷ்
காண லேட்டா கண்ணாடியை கண்டு
அம்மாட்ட தெரியும் விளங்கவே இல்லை. ஆள் எந்த இருக்கு, எங்க போனீங்க? உண்மையான காதல் வந்து நூறில் கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன்.
ஏண்டா ஏன் அப்படி சொல்ற?
எல்லாரும் பாக்குற பாக்குற பிள்ளைலாம் வடிவா இருக்காம்.
ஆ அப்படியா மனுஷன்டா. ஐயோ ஐயோ.
ஆனா நீ ஒன்றா மறந்துட்டேன். அவர் வந்து இப்ப புள்ளையில பாக்குற வயசுல அவருக்கு
ஓ பிள்ளையோட பிள்ளைய பாக்குற வயசு.
புள்ளையில.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு யங்கான ஆக்கள் இல்லாட்டி ஃபஸ்ட்டாக வார டைம் வேண்டாம் நல்ல ஃபன் எடுக்கலாம். இது எல்லாமே வந்து நாங்கள் முதல் வந்து செய்தபடியாக வந்து நாங்கள் இந்த போட் ரைடு ஒன்றுமே செய்யலை. அப்படியோ வலிக்கிடுவோம். சரி, அப்படியோ அதை பார்த்துட்டு அதுக்கு இங்கால பக்கம் இந்த லேக்கை தாண்டி இங்கால பக்கம் வந்து லிட்டில் இங்கிலாந்து கொட்டேஜன் இருக்குது. அந்த இடத்த பார்த்தாலே இங்கிலாந்தில் இருக்கிற மாதிரி தான் அந்த வீட்டமைப்புகள் எல்லாம் இருக்கும். அதுதான் பார்க்குறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். டி டி டி
නිව් ඉයර් ඔෆ්සීසන් වල
அடுத்தடுத்து பதினோராம்
ඒ වගේ තමයි බලන්න.
இந்த இதுதான் இதுக்கான வாசல்.
நாங்கள் அந்த லிட்டில் இங்கிலாந்துன்னு சொல்ற அந்த பகுதிக்கு நாங்கள் உள்ள வந்துட்டோம்.
යනවා තිරුපි වැඩ පක වැඩ පක
இதுதான் அந்த லிட்டில் இங்கிலாந்து கோட்டேஜ். இதுக்குள்ளான அந்த
ප්‍රොපර්ටිය වඩා වඩා මම முதல்ல விட எனக்கு தெரியும்.
முதல் மட்டும் இல்லையா உள்ளுக்குள்ளே போகிறோண்டா என்ன செய்யணும்?
இங்க ஒரு கொட்டேஜை புக் பண்ணி போய்
எவ்வளோ கோட்டேஜ்?
அது ஒவ்வொரு ப்ரைஸில் ஒவ்வொரு
லிட்டில் இங்கிலாந்து கோட்டேஜ் இது உள்ளே போய் பார்க்கலாம்னு பார்த்து நாங்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து போகிறதுக்கு அனுமதி இல்லையா? ஏண்டா இது ஒரு தனியாட்ட இடமா வந்து சொல்லி கொண்டிருக்கணும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த மாதிரி வீடமைப்புகள்லாம் காணப்படும். ஒரு இங்கிலாந்துக்கு போனால் என்ன மாதிரி வீடமைப்புகள் இருக்குமோ அப்படியான வீடமைப்புகள்லாம் இருக்குது. இந்த இடங்களையும் பாருங்கள், எல்லாமே வந்து தோட்டம் தான். அதோட இங்கால வந்து இந்த லயங்களும் இருக்குது. இந்த நாங்கள் நிற்கிற பகுதியில் வந்து தேயிலை கொழுந்துகள், தேயிலை தோட்டங்கள் வந்து கணக்கே இருக்குது. இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எல்லாமே வந்து தேயிலை தோட்டங்கள்லாம் செய்து கொண்டிருக்கணும். இப்போ தானப்பா வெயில் அடிச்சுது, அதுக்கிடையில மழை வந்து பொழிய தொடங்கிட்டு. சரி, எப்படியோ நுவரெலியா டவுனுக்கு வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம். ஏன்னா வந்து அந்த சிங்கள நண்பர் கண்டியிலேருந்து வந்தவர் வீட்டை போக போகிறாராம். அவருக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறார், வீட்டு கடமைகள் அழைக்கிறபடியாக ஆள் போகிறார். அவரை கொண்டு விடுறதுக்காண்டி தான் போகிறோம். ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கு போகலை. நாங்கள் எப்போ போகிறோம்னு எங்களுக்கே தெரியாது. அழுறியாடா, அழு அழு, cry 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 cry.
I am go. Right. Oh yeah. My friend is uh, going to the gate. Very bad. Hey bro, I'm go.
சரி, okay, see you see,
Bye. Safety and nice travel.
bye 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 bye
Good friend. I like you. Okay. Bye. See you. The second can be.
bye.
හරි ජය වයන සෙට් හරිද පරිස්සමෙන් ඒක දෙනවා.
அண்ணாவை சந்திச்சிருக்கிறோம். என்ன பேர் அண்ணா உங்களுக்கு?
எந்த தீவன்.
தீபன் அண்ணாவை சந்திச்சிருக்கிறோம். இங்கே கோயில் பொறுப்பாக இருக்கிறீங்க.
ஓ இங்கே கோயில் பார்க்குறேன்.
ரைட் ரைட் ரைட், சந்தோஷம் சந்தோஷம். என்ன கிளைமேட் ஒரே மாற்றமாக கிடக்கு.
இங்கே ஓ
விடிய வெயில் இருக்குது, மழை பெய்யுது, சொல்லவே இல்லை கிடக்கு.
அதுதான்
நாளைக்கு வெளிக்கிட்டுருவோம் எஞ்சால இடங்களோ.
நாளை படிக்கல. எத்தனை நாள் வந்து இங்கே?
மூணு நாள் ஆகுது.
ஆ சரி.
முந்தினாத்து இரவு வந்து நாங்கள் நேற்று நின்றாங்க, இன்றைக்கு நின்றுட்டு நாளைக்கு வெளிக்கிட்டுருவோம்.
ஆ இங்கே இங்கே தோணலைவா?
வேனில் இல்லை, இதுக்குள்ள எங்கள் வேனில் படுக்கிறது.
அதுதான் அதுதான் சொல்லிதான் இருக்கு.
அங்கே ஒரு இடத்துலாம் படுத்துனாங்க. ஒரு நாள் இரவு படுத்து பார்த்தீங்களா, அது இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு இதாக்கிடுது உள்ள.
ஆ ஹா அப்படியோ.
பிறகு ரூம் எல்லாம் படுத்து.
சரி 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 அண்ணா வரேன்.
சரி, சந்தோஷம் அண்ணா, சந்திப்போம். ஓகே அண்ணா வந்து சந்திச்சு நாங்களும் இங்கே மழை பெய்யுது. அப்போ ஒரு இடத்துல விட்டு நிற்கணும். அவரும் மேலாம் வந்தவர் அப்படியோ கதைச்சிட்டு போகிறார். அப்படியோ இதில் நிப்பாட்டி இருக்கோம். அடிக்கிற கிளைமேட்டுக்கு இந்த சுட சுட பிளேன் டீ இல்லாட்டி டீ குடிக்க தான் சொல்லுது. ஆ அந்த மாதிரி இருக்குது. சரி, அப்படியோ இங்கே நின்று நாங்கள் இவ்வளோ விஷயந்தான் நுவரேலியாவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாளைக்கு கூடுதலாக நுவரெலியா விட்டு வெளியேறுவோம். இனி அங்கே சீத்தாலேயே அங்கே போட்ட பஸ் எல்லாம் வந்து இலக்கு போகிற வழியிலான் இருக்குது. எல்லாம் நோக்கி நாளைக்கு போவோம். சரி, இதில் கொஞ்சம் நேரம் நிற்க இந்த குளிருக்கு சுட சுட கொஞ்சம் பீஸா சாப்பிட்டா நல்லா இருக்குமென்னு பார்த்தோம். நின்ற இடத்துல இங்கால பீட்சா ஹட் இருக்கு. இங்கால வந்து டொமினோஸ் இருக்குது, ஆனால் பீட்சா ஹட்டில் ஆஃபர் இல்லை. டொமினோஸில் இந்த கொட்டை எழுத்தால் போட்டுருக்குறாங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் பீஸாவும் ஒரு கொக்குமாம். அப்போ எங்களோட பட்ஜெட்டுக்கு இதுதான் சரி. போய் சும்மா சாப்பிடுவோம், லைட்டாக ஸ்நாக்ஸ் மாதிரி சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும் நினச்சோம். அதான் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் பீட்சா ஹட்லாம் கூடுதலாக எக்கச்சக்க பேர் நிற்கணும். இங்கே க்ரௌட் இல்லாதான் இதில் ஆஃபர் போல். இதில் பார்த்தீங்கன்னா big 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 six in one pizza நாலாயிரத்தி எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் போட்டிருக்கணும். டொமினோஸுக்கு வந்து நாங்கள் பெரிய போட் போட்டு வச்சிருக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு. நான் வந்து நாங்கள் அந்த பீட்சா ஹாட்டில் ஏண்டிட்டோம். அது நாலு மணி மட்டும் மட்டும் போட்டிருக்கு. பதினோரு மணிலேருந்து நாலு மணி மட்டும் இது எடுக்கலாம்னு இதில் பெரிய போட் போட்டிருக்கணும். ஆனால் உள்ளே போய் பார்த்தா பீட்சா ஹாட்டில் ரைஸ் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டோம். அதனால் நாங்கள் வெளியேறிட்டோம். இப்படியோ போய் அங்கே சாப்பிட்டுட்டு போவோம். இப்போ ரெண்டு ஐம்பது அப்படி தான் இருக்குது. அது நாலு மணி மட்டும் போட்டிருக்கணும் சிஸ்டத்தில் காட்டையிலையா. ஸோ போவோம். சரி, அப்படியோ இங்கால Nuwara Eliya டவுனுக்கு வந்துருக்கிறோம். மதியம் சாப்பிடுவோம் வண்டி. மழை பெய்யுது, விடுது, பெய்யுது, என்ன கட்டம்னு தான் தெரியலை. இங்கால ஃபுல்லாமே வந்து இந்த இந்த நேரம் இப்படித்தானே கிளைமேட். மற்றது என்ன பிரச்சனை என்ன வந்து இங்கே இப்போ சோறு கறி எல்லாமே வந்து காய்ச்சி வச்சுட்டு தானே. காய்ச்சி வச்சா வந்து அடுகள் சாப்பிட குளிரும். உடனே போட்டு தருவீங்க தானே. ரைஸ் கொத்து எல்லாமே வந்து உடனே தானே போடணும். அப்படி போட்டு சாப்பிட்றதான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். மிச்சம் லைட்டாக ஒரு குளிராக இருக்கும். அதோட சாப்பாடுகள் எல்லாமே வந்து இப்போ விடிய காய்ச்சினமெண்டா வந்து எங்களோட ஊரில் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் வந்து எங்களோட அடிக்கிற வெக்கைக்கு வந்து பழுதாக போயிடும். ஆனால் இங்கே ஒரு இரவு மட்டும் இருக்கும். ஏன்டா கிளைமேட் வந்து அப்படி இருக்கும். நான் மரக்கடை கடை ரச்சி கடைக்கெல்லாம் போனாங்க. ரச்சி கடையில் அவ்வளோ ரச்சியை வந்து தொங்கப்பட்டிருக்கணும். என்ன வந்து அவளுக்கு ஃப்ரிட்ஜுக்கு அடுத்த நாள் வைக்கிறதுக்கான செலவுகள் குறைவு.
இதுல இதுக்கு அடுத்து அந்த மாதிரி அந்த